டேய், பெரும்பள்ளி ராஜராஜ சோழனோட வம்சம்டா நம்ம.
தப்பு செய்யறவங்க யாரா இருந்தாலும் அவங்க கோட்டையிலே குந்தி இருந்தாலும் இழுத்து பூட்டுவோம்.
ராவணாவின் வளர்ச்சிக்கு உதவ நினைத்தால் உங்களுடைய பங்களிப்பை கீழே இருக்கக்கூடிய QR கோடில் ஸ்கேன் செய்தோ அல்லது டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வங்கி கணக்குகளை பார்த்து செலுத்தவோ செய்யலாம். நன்றி, வணக்கம்.
ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். இன்னைக்கு முக்கியமாக ரெண்டு விஷயத்தை பேச போகிறோம். ரெண்டும் ஒரே ஒன்றோட ஒன்று தொடர்புடையது. ஒன்று ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டது. இரண்டாவது ஏர்போர்ட் மூர்த்தியினுடைய இந்த விவகாரம் எப்படி இருக்கிறது. இதை தொடர்ந்து பேசி கொண்டிருப்பதால் விடுதலை சிறுத்தைகளுடைய தம்பிகள் ஏதோ அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் இது செய்கிறதா நினச்சிக்கிட்டு தனிப்பட்ட முறையில் என்ன மிக மோசமாக விமர்சிச்சுட்டு இருக்கிறாங்க. தொடர்ச்சியாக வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் எவ்வளவு வேணாலும் கொச்சைப்படுத்துங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு அதனால் ஒரு பாதிப்பும் இல்லை. ஆனால் உங்கள் பக்கத்துக்கு ஒரு பெரிய பாதிப்பு நடக்காத பட்சத்தில் நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சவர்கள் அப்படின்றத மட்டும் சொல்லிக்கிட்டு நான் மற்ற விஷயத்துக்குள்ளே போகிறேன். ஏர்போர்ட் மூர்த்தியோட விவகாரம் இன்னைக்கு ஒன்று நடந்திருக்குது. ஜெனிவாவில் ஏற்கனவே அவருக்கு ஆதரவாக ரமேஷ் கோவிந்தசாமி அப்படிங்கிறவர் வந்து பேசியிருந்ததை ராவணா வலைத்தளத்தில் போட்டிருந்தா நிறைய பேர் பெரிய அளவில் அதை ஷேர் பண்ணியிருந்தாங்க, பேசியிருந்தாங்க. ஐக்கிய நாடுகள் சபையில் குறிப்பாக இலங்கை தமிழர்களுடைய அந்த விடயம் அதிகமாக பேசப்படும். இப்போ நிறைய அமைப்புகள் இங்கேருந்து போயிருக்காங்க. இப்போ வந்து வேல்முருகன் கட்சியிலேருந்து ஒரு பிரமுகர் போயிருக்கிறாரு, அதே போல் மல்லை சத்யா போயிருக்கிறாரு, இன்னும் பல்வேறு தரப்புலேருந்து போயிருக்காங்க. naam tamilar கட்சியிலேருந்து டேனியல் போயிருக்கிறாங்க. ஒரு 1.5 நிமிடம் ஒவ்வொருத்தருக்கும் பேசுறதுக்கான நேரம் அப்படின்ற முறையில் இந்த இலங்கை தமிழர் சிக்கல்கள் குறித்து பேசுவது வழக்கமாக ஒரு ஒரு முறையும் நடந்துக்கிட்டு இருக்கிற ஒன்று. அதை தாண்டி தமிழ்நாட்டினுடைய ஒரு பிரச்சனையை பேசுவதற்கு, இங்கே இருக்கக்கூடிய இந்த சிக்கல்களை பேசுவதற்கு யாரும் இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்துகிட்டு இருந்தது. ரமேஷ் கோவிந்தசாமி என்கிறவர் அதை தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருந்தார் என்ற விடயம் தான் இப்போ வெளியில் வர விஷயம். airport moorthy அவர்களுக்கு இன்று ஐக்கிய நாடுகள் சபையில் அந்த வளாகம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இடத்துல வந்து ஒரு பதாகை பிடித்து கொண்டு நிற்பதற்காக கவன ஈர்ப்பு பல்வேறு நாடுகளிலிருந்தும் வரக்கூடியவர்களுக்கு இப்படியான ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது அப்படின்றதுக்கான ஒரு கவன ஈர்ப்பு, இது பதாகை பிடித்து கொண்டு நிற்பதற்காக முறைப்படி அனுமதி வாங்கணும். அனுமதி வாங்கிட்டு அந்த இடத்துல நிற்கணும். சாதாரணமாக எல்லாரும் தூக்கி பிடிச்சிட்டு நிற்க முடியாது. அனுமதி வாங்கிட்டு நிற்க பிடிச்சி அதை நின்று இருக்கிறாரு. அதில் ரிலீஸ் airport moorthy, தனபால் மூர்த்தி என்கிற airport moorthy ரிலீஸ் பண்ணணும், அவரை ப்ரொடெக்ட் பண்ணணும், பாதுகாப்பு பண்ணணும் அப்படின்றத பிடிச்சிருக்கிறாரு. கடந்த சில நாட்களுக்கு முன்பாக 60வது கூட்டத்தொடர், இந்த கூட்டத்தொடரில் நேராக வந்துட்டு ஐக்கிய நாடுகள் ஐநா சபையில் இருக்கக்கூடிய மனித உரிமை ஆணையத்தினுடைய தலைவர் இருக்கும்போதே அவர் பேசுனது நம்ம சொல்லியிருந்தோம். ஏர்போர்ட் மூர்த்திக்கு எதிராக எவ்வளவு சதித்திட்டங்கள் இருக்குது, அவருக்காக முயற்சி எப்படி நடந்திருக்கு, குண்டர் சட்டம் வந்து ஒரு அரசியல் காரணங்களுக்காக போடப்பட்டது, அதற்கான சில விடயங்கள்லாம் இருக்குதுன்னு சேர்ந்து பேசிட்டு, அது மட்டும் இல்லாமல் அது எழுத்துப்பூர்வமாகவும் கொடுத்துருக்கிறாரு. அதை இன்னைக்கு வலியுறுத்தி அந்த அரங்கத்துக்குள்ளாக அவர் வந்து பேசியிருக்கிறார். அது என்னன்னு ஒரு நிமிடம் கேளுங்க.
Thank you, Vice President. Panchami land, also known as the depression class lands, approximately 1.2 million acres were allocated toward the marginalized community people, especially scheduled caste people, by the British government in 19th century to improve these people socio-economic condition, which are also propagated sale to anyone outside of this community people. Unfortunately, most of the lands were sold and utilized illegally by the government, illegally outside of the marginalized community group, and this Panchami land has become the significant issue in Tamil Nadu. There was a huge scam happened in a land conversation from DC land to common land in the past few years by the ruling all governments. Governments utilize the scam and misuse the lands by selling some part of the lands or leasing and the land to corporate companies, individuals, industry works, and more by canvassing the public as it was state development process. Multiple authorities such as a registrar, VAO, and surveyor were involved in the scam, and record of the land are not available in online for the verification procedure. In order to return those Panchami lands and hand over the rightful distribution land to landless scheduled caste communities, to government take some necessary steps. Cancel all the lease done in the past. Mr. Vice President, approximately 16 million scheduled caste people life will be developed if the land used in appropriate way. Mr. President, we would like to bring the attention of the Council that Ekalaivan, Raavanaa Media, a senior journalist from Tamil Nadu and many other media outlets have been continuously receiving the threat from the state government. Mr. President, we urge this United Nations Human Rights Commission to direct the Tamil Nadu state government and Union of Central Government to make immediate action against encroach and hand over those lands to rightful people who are struggling to live the normal life.
Muchas gracias.
இப்படி பேசின இந்த ரமேஷ் கோவிந்தசாமிங்கிறவர் வந்து இதுக்கு முன்பாக வந்து ஆம்ஸ்ட்ராங்களுடைய அந்த கொலை வழக்குன்றதை பற்றி பேசியிருக்கிறார். இதில் நிறைய அரசியல் பின்னல்லாம் இதுக்குள்ளாக இருக்கிறது. ஆனால் இதை வந்து வேற ஒரு பாதைக்கு கொண்டுட்டு போகிறாங்கன்ற விடயத்தை அங்கே பேசியிருக்கிறாங்க. இது ஒரு அரசியல் படுகொலை, அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாமல் நடந்தது. தொடர்ச்சியாக இதில் வந்து ஒரு நீதி கிடைக்கணும் அப்படின்னு அங்கே வந்து ஐக்கிய நாடுகள் சபையில் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருந்த ஒரு விடயம். அதற்கு முன்பாக தமிழ்நாட்டில் இந்த மீத்தேன் குழாயெல்லாம் போடுறாங்கல்ல, அதுக்கு எதிராகவும் வந்து இது வந்து இந்த மண்ணுக்கு இது ஒரு வகையான இன அழிப்பு, இந்த மண்ணுக்கு எதிரானது அப்படின்னு பேசும்போதெல்லாம் பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகள்லாம் இது வந்து ஆதரவு தெரிவித்து பேசியிருக்கிறாங்க. என்னென்னா இது வந்து உலகத்தில் எவ்வளோ பெரிய சுற்றுச்சூழல் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதெல்லாம் உணர்ந்த நாடுகள் பலவும் இதுக்கு ஆதரவு தெரிவித்து பேசியிருக்கிறாங்க. பல்வேறு சிக்கல்கள் குறித்தும் பேசியிருக்கிற இந்த ரமேஷ் கோவிந்தசாமி இன்னொரு விடயத்தையும் வந்து சொல்கிறார். என்னன்னா, பஞ்சமி நில மீட்பு தமிழ்நாட்டில் இங்கே பேசுகிறார்கள், பேசிகிட்டே இருக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் தோழர்களுக்கு சொன்ன கோபம் வந்துடுது.
இதை இவர்கள் பேசி அரசியல் செய்திருக்க வேண்டியதை யாரோ ஒரு தனி மனிதன் ஐக்கிய நாடுகள் சபையில் இந்த விடயத்தை வந்து முன்வைக்கிறார். இதுதான் மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கணும். குறிப்பிட்ட இந்த மக்களுக்காக பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் இந்த தேவைக்காக ஒதுக்கி கொடுக்கப்பட்ட சுமார் 12 லட்சம் ஏக்கர் நிலத்தை இன்று அரசியல்வாதிகள் பங்கிட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்களுக்கு இழைக்கப்படுகிற ஒரு அநீதி, அந்த மக்களுக்கு பொருளாதார ரீதியாக மேலே வரவிடுவதை கூடாமல் தடுப்பதற்கான ஒரு சூழ்ச்சி இது. குறிப்பாக இது வந்து ஒரு இன அழிப்பினுடைய ஒரு அம்சம்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் இது வந்து அந்த மக்களுக்கு திருப்பி கொடுக்கப்பட வேண்டும், மீட்டு அந்த மக்களுக்கே கொடுக்கணும் அப்படின்னு தொடர்ச்சியாக வந்து இந்த விஷயத்தை வலியுறுத்துற. இது வந்து எந்த காலகட்டத்தில் கொடுத்து ஒரு முழு விஷயத்தை சுருக்கமாக சொல்லி எழுத்துப்பூர்வமாகவும் உள்ள பதிவு செய்திருக்கிறார். மனித உரிமை ஆணையத்தில் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு அநியாயம் நடந்து கொண்டிருக்கிறது, இந்த அரசு ஒரு மெத்தனமாக இருந்திருக்கிறது, எத்தனையோ காரியங்களை செய்யக்கூடிய இந்த அரசு இந்த விடயத்தை பாராமுகமாக இருக்கிறது. இந்த இடம் இன்னைக்கு சட்டப்படி பிரித்து கொடுத்தால் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு பல லட்சம் மக்கள் பயன்பெறுவார்கள் அப்படின்றதையும் அவருடைய நோக்கமாக இருக்குது. தமிழர் குடிகளுடைய ஒற்றுமையை பேசக்கூடிய அந்த ரமேஷ் கோவிந்தசாமி தொடர்ச்சியாக இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் இந்த மண்ணினுடைய சுற்றுப்புற சூழலுக்கும் ஜெனீவாவில் வந்து பல முறை தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்கிறப்ப இன்னைக்கு 2 நாட்களுக்கு முன்பாக இந்த பஞ்சம நில மீட்புன்றதுக்காக ஒரு கோரிக்கையை வச்சிருக்கிறது. முதன்முறையாக ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுத்திருக்கிறார். இன்னும் அடுத்தடுத்த வாய்ப்புகளில் அடுத்தடுத்த பிரச்சனைகளை வந்து பேச தமிழ்நாடு அப்படின்றது வந்து இந்திய அரசுக்குள்ளாக ஒன்று இருக்குது. அது வந்து இப்போ ஜெனீவாவில் பார்க்கும்போது பேசும்போது ஐக்கிய நாடுகள் சபையில் அதை பற்றி பேசும்போது இந்தியாவுக்குள்ள பிரச்சனை, இந்தியாவுக்குள்ள பிரச்சனை அப்படின்னு தான் அங்கே இருக்கக்கூடிய மற்ற நாடுகள் பார்க்கும். இந்தியாவுக்குள்ளாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தினுடைய ஒரு பிரச்சனை இப்படி இருக்கிறது, குறிப்பிட்ட இன மக்களுக்கு எதிராக இப்படி இருக்கிறது. அதுக்கு அடுத்தது சட்டம் ஒழுங்கு மிக மோசமாக சீர்குலைந்து போய் இருக்கிறதுங்க. ஒரு பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது, மிரட்டப்படுகிறார்கள்ன்றத ஐக்கிய நாடுகள் சபை வரலாற்றில் தமிழ்நாட்டிலிருந்து இது வரைக்கும் போன ஒரு புது முயற்சியாக ராவணா வலையொலி ஏகலைவன் அப்படின்ற என் பேரை குறிப்பிட்டு ஒரு மறைமுக மிரட்டல் வந்து அங்கே இருந்துகிட்டு இருக்குது. இது உள்ளிட்ட சில ஊடகவியலாளர்கள் மிரட்டப்படுகிறார்கள்ன்றதை பதிவு செய்கிறார். அந்த வீடியோவும் இதுக்குள்ளே இருக்குது, இதை கேளுங்க.
Mr. President, we would like to bring the attention of the Council that ekalaivan, Raavanaa Media, a senior journalist from Tamil Nadu and many other media outlets have been continuously receiving the threat from the state government.
இப்படி தொடர்ச்சியாக அங்கே ஐக்கிய நாடுகள் சபையில் இப்படி இங்கே இருக்கக்கூடியவர்களுக்காக எல்லாம் பேசிட்டு இருக்கிற அந்த நபர் வந்து யார் அப்படின்னு கேட்டால் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், கோவிந்தசாமி படையாச்சி. ஒடுக்கப்பட்ட மக்களுடைய இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்குமான ஒரு அரசியல் இருக்குது. இவர்களுக்கான பஞ்சமி நில மீட்பு இப்படி இருக்கிறது. இந்த மக்களில் இருந்து வரக்கூடிய அந்த தலைவர்களெல்லாம் அடுக்கடுக்காக இப்படி ஏதோ ஒரு வகையில் காணாமலாக்கப்படுகிறார்கள் அல்லது அரசியல் ரீதியாக அவர்கள் பழிவாங்குற ஒரு போக்குங்க வந்து இருக்கிறது. அதுக்கு சில காரணங்களை எடுத்துக்கொள்கிறார்கள், ஏதோ ஒரு வழக்கு என்கிற பெயரை எடுத்துக்கொள்கிறார்கள் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கிறார். அதுதான் அங்கே பிரச்சாரமாகவே அவர் செய்துட்டு இருக்கிறார் தமிழ்நாட்டை பற்றி. இது இப்போ இப்படியான விடயங்களுக்கு அங்கே உடனே இந்தியாவுடைய மனித உரிமை ஆணைய அதிகாரிகள் அங்கே உடனே எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, இது இந்தியாவுக்கான கெட்ட பேர் அப்படின்றப்ப. ஆனால் அப்படி எதுவும் செய்யலை அவங்க.
அப்போ அது நடக்கிற தகவல் அவங்களுக்கு சரி என்று படுகிறது. இதெல்லாம் இந்திய அளவில், உலக அளவில் தமிழ்நாட்டினுடைய இந்த அரச நிலைப்பாடுகள் எப்படி இருக்கிறது, இந்த திராவிட மாடல் அரச நிலைப்பாடுகள்ன்றது அங்கே காட்டுறதா இருக்குது. இதை அவர் சொல்கிறார். இது வந்து இவர்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பது தான் நோக்கமே ஒழிய பழிவாங்கும் நோக்கத்துக்காக உங்களால் சொல்ல, இந்த அரசை இவங்கெல்லாம் இதை மாற்றிக்கணும், இந்த மாதிரியான மாற்று நடவடிக்கை எடுக்கணும், airport moorthy ரிலீஸ் பண்ணணும், அவரை பாதுகாக்கணும். இந்த வழக்கில் ஒரு சிபிஐ விசாரணை வரணும். எதில் உங்களுக்கு அவங்க ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ஒரு சிபிஐ விசாரணை, இதெல்லாம் ஏற்கனவே பேசியிருக்கிறார். இதையெல்லாம் இந்த அரசு படிப்படியாக மாற்றிக்கொள்ளணும். இல்லைனாக்கா அந்த அரசை வந்து கலைச்சிட்டு ஆளுநர் ஆட்சி அங்கே கொண்டுட்டு வரணும், கவர்மெண்ட் டேக் ஓவர் பண்ணி இதை நடத்தணும், வேறு வழி இல்லை. ஏன்னா சட்டம் ஒழுங்கு மோசமாக இருக்கிறது. போதை உடைய பழக்கம், இந்த சட்டம் ஒழுங்குன்றது மோசமாக நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது, குறைந்த பாடில்லை என்றதையும் வலியுறுத்தியிருக்கிறார். இவ்வளோ விஷயம் பேசியிருக்கிறாரு. ஒரு தனி மனிதனாக, ஒரு அமைப்பு மூலமாக உலக தமிழர் பாதுகாப்பு உரிமை இயக்கம் என்ற பேரில் அவர் நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. அதன் பேரில் தான் உள்ளே போய் அவர் பேசியிருக்கிறார். இப்போ யாரோ ஒரு மனிதர் இங்கே நடக்கக்கூடிய ஒரு விடயத்துக்காக உலக நாடுகளுடைய ஒரு ஒருங்கிணைப்பில் இருக்கக்கூடிய ஐக்கிய நாடுகளுடைய மனித உரிமை ஆணையத்தில் பேசக்கூடிய ஒரு நிலைமை இன்னைக்கு இந்த அரசு தள்ளப்பட்டிருக்கிறது. இதை சொல்லும்போது இவர்கள் வந்து ஒரு கடும் விமர்சனமாகவோ அல்லது இத்தனைக்கும் அந்த நபர் வந்து சாதாரண நபர் இல்லை. லண்டனுக்கு திமுக குடும்பத்தில் அதிமுக்கியமான பிரமுகர்கள் போகும்போது அங்கே அவர் கூட சேர்ந்து சுற்றி இருக்கிறாங்க, பழகி இருக்காங்க, தங்கி இருக்கிறாங்க. ஒன்றோட ஒன்று நெருக்கம் தான். இங்கே தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ஒரு முக்கியமான ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர், இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் பலரோடும் தொடர்பில் இருந்தவர் தான். thirumavalavan உள்ளிட்ட பலரை அங்கே அழைச்சி பேச வச்சவர் தான் இலங்கை பிரச்சனையை பற்றி. இப்படி பல்வேறு விடயங்களில் சம்மந்தப்பட்ட அந்த நபர் தான் இந்த விடயத்தையும் இப்போ பேசியிருக்கிறார். நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா? அதில் இவ்வளோ விஷயம் தொடர்ந்து பேசிக்கிறார். இதில் அவர் சொன்ன ஒரு விடயம் வந்து இப்போ நடந்திருக்கு. அது நீதிமன்றத்தின் மூலமாக நடந்தது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட வேண்டும். ஏற்கனவே தொடக்கத்திலிருந்தே அவருக்கு மாயாவதி இங்கே வந்திருந்த போது இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று கோரிக்கையை வைத்திருந்தார்கள். ஆனால் மாயாவதிக்கு நட்பு சக்தியாக தன்னை காட்டி கொண்டிருந்த திராவிட மாடல் அரசு அதை ஏற்காமல் இவர்களாகவே விசாரிக்கிறதாக சொல்லி விசாரணைக்குன்னு பிடிச்சவங்கள ஒருத்தனை வந்து முக்கியமான ஒரு ஆள் போட்டு தள்ளிட்டாங்க என்கவுண்டர்னு. அவசர அவசரமாக அறிக்கைகள் தாக்கல் பண்ணுறப்ப இது சிபிஐக்கு விசாரணைக்கு ஆம்ஸ்ட்ராங்குடைய தம்பி வழக்கு போட்டிருந்தார். அரசு தரப்பில் கடும் வாக்குவாதம். சிபிஐயில் இங்கே சிபிசிஐடி எடுத்து குற்றவாளிகளை எல்லோரும் கைது செய்து விட்டது. கைது செய்து குண்டர் சட்டத்திலையும் வைத்திருக்கிறார்கள். என்னுடைய குற்றப்பத்திரிகை தாக்கலும் நடந்திருக்கிறது. இதற்கு மேலே இதை சிபிஐக்கு மாற்றுவதில் உடன்பாடு இல்லை மாநில அரசுக்கு அப்படின்றது ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. எதிர் தரப்பில் அவங்க தம்பி சொன்ன அந்த வார்த்தை, அவங்க தரப்பு வழக்கறிஞர் சொன்னதுனால இதில் நிறைய தகவல்கள் விடுபட்டிருக்கிறது. விசாரணை ஒரு பக்க சார்பாக இருக்கிறது, முறையான விசாரணை இல்லை, அரசியல் தொடர்பு இதுக்குள்ளாக இருக்கிறது, அதெல்லாம் இதுக்குள்ளே வருமானு தெரியல, அது சந்தேகத்துக்கு இடமாக இருக்கிறது என்பதற்காகத்தான் சிபிஐ விசாரணை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தப்ப அந்த விசாரணை இப்போது சிபிஐ கிட்ட மாற்றப்பட்டிருக்கிறது. 6 மாத காலத்திற்குள் விசாரித்து அறிக்கையை கொடுக்க வேண்டும், வழக்கு சிபிஐயை எடுத்து நடத்த வேண்டும். இதுதான் வந்திருக்குது. எதை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்களோ, எது தொடர்ச்சியாக நம்மை போன்றவர்கள் இங்கே பேசி கொண்டிருந்தோமோ அது இப்பொழுது நடந்திருக்கிறது.
முதற்கட்ட தகவல் நேற்று இரவே அதி உச்சமான முக்கியமான தகவல் என்னென்னா, சில உயர் அதிகாரிகளுடன் பேசும்போது, அரசு மட்டத்தில் உச்ச இடத்துல இருக்கக்கூடிய சில பேர்கிட்ட பேசும்போது இது வந்து பெரிய சிக்கலை நோக்கி நகர்ந்து கொண்டு இருப்பதாகத்தான் நாங்கள் பார்க்குறோம் அப்படின்றாங்க. இரண்டு கருத்து இருக்குது. ஒன்று, சிபிஐ என்பதே அது ஒரு விதமான ஒரு சம்பிரதாயத்துக்கான ஒரு இடம், பேருக்கு விசாரிக்க வழக்கம் ஒரு உச்சக்கட்டத்தில் அப்படியே நிறுத்தி டீலிங் பேசி முடிச்சிடும் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்படி தான் சொல்கிறாங்க. ஏன்னா சிபிஐ எடுத்த வழக்கில் பலது அந்த மாதிரி நடந்திருக்குது. போடுறாங்க, அப்படியே பரபரப்பாக ஆகிட்டு அப்படியே நிற்கும், அப்படியே போயிடும்ன்ற மாதிரி. இந்த இருக்கிற மாநில அரசுக்கு அவங்க அவங்க ஒரு போட்டி, அவங்களுக்கு இவங்க ஒரு போட்டி, ரெண்டுமே மெத்தனமாக தான் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் பல வழக்குகளில் இதே சிபிஐ வந்து சரியான ஒரு முடிவை கொடுத்திருக்கிறது அப்படின்றதும் சொல்ல வராங்க. இந்த அடிப்படையில் இந்த வழக்கு கொஞ்சம் சென்சிட்டிவாக தான் நகரும், சர்ச்சைக்குள்ளாக இருக்கும். நிறைய விடயங்கள் இதுக்குள்ளாக மறைக்கப்பட்டிருக்கிறது. நிறைய பிரமுகர்கள், அரசியல் பிரமுகர்கள் இதுக்குள்ளாக இருந்து அவர்கள் கவனத்துக்கு சென்றிருக்கிறது. சென்ற பிறகும் கூட அவர்கள் அரசுக்கு தெரிவிக்கவில்லை, உடன்பட்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு விடயெல்லாம் வரும். குறிப்பாக சுருக்கமாக சொல்றதுன்னா, ஒரு உச்ச காக்கி அதிகாரியும் ஒரு உச்ச கதர் சட்ட அரசியல்வாதியும் இதுக்குள்ளாக, இன்னொரு அதி உச்ச முக்கிய பிரமுகர் ஆளுங்கட்சியில் செல்வாக்காக இருக்கக்கூடிய இன்னொரு நபர் இதுக்குள்ளாக சிக்குப்படுவார்கள். விரைவில் தொட்டு தூக்கும் சிபிஐ அப்படின்றத நோக்கி நகருது. என்ன அதை பற்றி எப்படி நீங்கள் சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்கும்போது, இந்த கொலை நடந்த பிறகு இங்கே இவர்கள் விசாரித்து கொண்டிருந்த அதே காலகட்டத்தில் மத்திய அரசுக்கு உளவுத்துறைகள் மூலமாக எல்லா தகவல்களும் சென்று சேர்ந்து விட்டது. எப்படியெல்லாம் இதில் சில விடயங்களை மறைப்பதற்காக எப்படி செய்யப்பட்டது, அதுக்கான ஆவணங்களை எங்கெங்கெல்லாம் அவங்க வந்து அழிச்சிருக்காங்க, மாற்றியிருக்காங்க, யார் யாரையெல்லாம் இதில் விடுவிச்சிருக்காங்க அல்லது நகர்ந்து போக செய்திருக்கிறார்கள், யாரையெல்லாம் விசாரிக்க வேண்டுமோ அவர்களெல்லாம் எப்படி விசாரிக்காமல் விட்டார்கள், பல கதைகள் மத்திய உளவுத்துறையிடம் இருக்கிறது. இந்த வாய்ப்புக்காக கவனித்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுது இதை அப்படியே தூக்குறாங்க லட்டு மாதிரின்னு. அந்த வழக்கை எடுத்தது மட்டும் இல்லாமல் அதே போல் 2-3 முக்கிய நபர்கள், அதை ஒட்டி ஒரு 5-6 பேர்கள் இதுக்குள்ளாக புதிய நபர்களாக சிக்குவார்கள். பெரிய சலசலப்பாக வரும். மேல் மட்டத்துக்கு ஒரு தொடர்பு இருக்கும் அப்படின்றதுன்னு நம்ம தொடக்கத்திலிருந்தே சொல்கிறோம். இப்படியான ஒரு நகர்வுகள் ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உளவுத்துறை சம்பந்தப்பட்ட உயர் மேலிடத்துக்கு தகவல்களை கொடுத்திருக்கிறது. ஏர்போர்ட் மூர்த்திக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது. அதுக்கான சொல்லுவாங்க, ஒரு ஷேடோன்னு சொல்லுவாங்களா, ஒரு நிழல் போன்ற ஒரு நடமாட்டம்லாம் தெரிகிறது அப்படின்றதெல்லாம் எச்சரிக்கையாக கொடுத்ததாக உளவுத்துறை ஏற்கனவே ஒத்துக்கிட்டது. ஆனால் சட்டம் ஒழுங்கை பார்க்கக்கூடியவங்களுக்கு எங்களுக்கு தகவல் அப்படி எதுவும் வரல அப்படின்னு சொல்ல போக அது வந்து அவங்களுக்குள்ள ஒரு பேட்டியாகவே இப்போ போயிட்டு இருந்ததுன்னு அன்றைக்கி நம்ம பேசியிருந்தோம். ஆனால் உண்மைதான், மேல்மட்டம் வரைக்கும் தெரிந்திருக்கிறது. தெரிந்தே ஏன் விட்டதுன்னா அதுதான் அவங்களுக்கு. எங்க இப்போ இந்த நம்ம ரமேஷ் கோவிந்தசாமின்னு மனித உரிமை ஆர்வலர் ஐக்கிய நாடுகள் சபையில் பேசினார்ல, அந்த இடத்துக்கு தான் வந்து நிற்கணும். அவர் என்ன சொல்ல வராரு, இந்த சமூகத்துக்குள்ளாக ஒரு தலைவர் வளர்ந்து கொண்டு வருகிறார் என்றால் அவர் ஏதாவது ஒரு விதத்தில் இவங்களுக்கு நெருக்கடியாக இருக்குது இந்த அரசுக்கு என்ன ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி டெஸ்ட்ராய் பண்ணுறது.
அப்புறப்படுத்தி விடுவது, களத்திலிருந்து அப்புறப்படுத்தி விடுவது. அதற்கு காரணம் அந்த மோட்டிவ்னு சொல்றது ஏற்கனவே இந்த ரவுடி மோதல் இருக்குதுல்ல, மோதல் கொலைகள் நடந்ததில் இவருக்கு தொடர்பு இருக்கிறது, பல வர்த்தகம் பேரம் பேசுனதில் தொடர்பு இருக்குது, அதில் போட்டியாளர்கள் செய்துட்டதாக ஒரு காரணத்தை இந்த அரசு முன்வைக்குது. அதையும் தாண்டி அரசு சம்பந்தப்பட்ட சில நில வர்த்தகத்தில் தலையிடுறதில், அந்த மக்கள் பிரச்சனைக்காக தலையிடுவதில் அரச வர்த்தகத்தோட அரச இடத்துல தொடர்பில் இருக்கக்கூடிய மிக பெரும் நில வர்த்தக நிறுவனங்களோட முரண்பட்ட விடயமும் இதுக்குள்ளாக வருகிறது. மேலிடத்தினுடைய தொடர்பும் இதுக்குள்ளாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது என்பது தான். இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் இந்த நேரத்தில் ஏர்போர்ட் மூர்த்தியை போகிறது நல்லது அப்படின்னு விட்டுறாங்க. இதுதான் நடந்து கொடுக்குறது. அந்த மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள்கிட்ட இருந்து ஒரு அரசியல் தலைவர் வரும்போது இந்த மேலிடம் சொல்லக்கூடிய இவர்கள், அதிகாரத்தில் இருக்கக்கூடிய இவர்கள், இந்த திராவிட மாடல்னு சொல்லக்கூடிய இவர்கள் தான் அதிகாரத்தில் இருக்கிறாங்க. எப்படியெல்லாம் ஒரு தலைவர்களை அப்புறப்படுத்துறது, கொச்சப்படுத்தி எப்படி வெளியேற்றுவது, இது ஒரு சூழ்ச்சியாக நடக்கிறதுன்றதான் அவர் அங்கே சொல்லக்கூடிய சாராம்சமாக இருக்குது. இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அது நடந்துடுச்சுங்களா? மேலிடம் விரும்பி தான் அது நடந்ததுன்னு பல முறை சொல்லியிருக்கிறோம். அது உள்ளன்னு மூடி மறைக்கிறதுக்காக ஏதோ ஒரு விசாரணைன்னு எடுத்தாங்க. ரவுடிகளுக்குள்ளாக மோதல், பழிவாங்கும் நடவடிக்கைன்றது மட்டுமே எடுத்துகிட்டு போகிறாங்க. அதை தாண்டி இல்லை, வேற வேற காரணங்களுக்காக நடந்திருக்கிறதுலாம் இனிமேல் வெளியில் வரும். இதில் கொத்தாக ஒரு 3 பேரும் மாற்றுறாங்க. இது பெரிய அதிர்ச்சியாக அடுத்தடுத்த சில காலங்களில் வெளியில் வரும். கொலை நடந்தபோது யார் இங்கே இருந்தார்கள், அப்போ இது யாருக்கெல்லாம் தெரியும், அதை பிறகு விசாரணைக்கு வந்த பிறகு இதுக்குள்ளே வர வேண்டியவர்களும் எப்படி வராமல் போனார்கள்னு ஒரு காரணம்லாம் இருக்குது. ஆக இவர்களுக்கு ஒரு சிக்கல் இப்பொழுது தொடங்கி இருக்கிறது. ஒரு நியாயமான விசாரணை இதில் வருன்ற பட்சத்தில், ஏன்னா மனித உரிமை ஆணையத்தில் அவர் பேசியிருக்கிறாரு. அதுக்கான மனித உரிமை ஆணையத்தினுடைய டெல்லி பிரதிநிதித்துவ இந்தியத்துக்கான தலைமை இடங்கள் இது பற்றியான ஒரு கேள்விகளை வந்து கட்டாயம் வைக்கும். இதுக்கான பதில் ஒரு கட்டாயம் ஒரு நேரத்தில் கொடுத்து தான் ஆகணுன்றதுக்காக இந்த விசாரணை வந்து பக்கசார்பு இல்லாமல் நடக்க வாய்ப்பு இருப்பதாக இருக்கிறது. மனித உரிமை ஆணையத்தின் கண்காணிப்பில் இருக்கிறது. அது தவிர்த்து இங்கே இப்போ ஏர்போர்ட் மூர்த்தியினுடைய மனைவியும் கூட மனித உரிமை, டெல்லி மனித உரிமை ஆணையத்துக்கு ஒரு புகார் இது சம்பந்தமாக கொடுத்துருக்குறாங்க. அதில் என்ன சாராம்சம் அப்படின்னா, இதில் வந்து அரசியல் பழிவாங்கும் நோக்கத்துக்காக இந்த அரசு இப்படியெல்லாம் என் கணவரை பழிவாங்கி கொண்டிருக்கிறது அப்படின்றது தான் அதில் சாராம்சம். சில விஷயங்கள் இப்போ நம்ம வெளியில் பேச முடியாது. அந்த விடயமும் விசாரணைக்கு வரும்போது இங்கே வேற ஒரு அரசியல் களம் மாறும். இப்போ நம்ம கேட்க வர விஷயம் என்னன்னா, இந்த பஞ்சமி நிலம் விடயம் எங்கோ இருக்கக்கூடிய வேற ஒரு சமூகத்தை சேர்ந்த ஒரு தனிநபர் ஐக்கிய நாடுகள் சபை வரைக்கும் கொண்டு போயிட்டு 12 லட்சம் ஏக்கர் பல லட்சம் ஒடுக்கப்பட்ட அட்டவணை பிரிவு மக்கள் பயன்பெறக்கூடிய அந்த விடயத்தை இந்த அரசு கண்டு கொள்ளாமல் இருக்கிறது. ஒரே ஒரு அரசாணையின் மூலம் இந்த நிலத்தை திருப்பி எடுக்க முடியும். நம்ம கூட பல முறை கேட்டிருக்கிறோம். இந்த அறநிலைத்துறை சார்பாக சேகர் பாபு சொல்லக்கூடியது அடிக்கடி 7000 ஏக்கர் நிலத்தை நாங்கள் மீட்டிருக்கிறோம் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாரு. அந்த மாதிரி மீட்கிறவருக்கு இந்த மீட்கிற திராவிட மாடல் ஏன் ஒரு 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 10 ஏக்கர் நிலத்தை மீட்டு பஞ்சமி நிலத்தை கொடுக்க முடியல அப்படின்ற கேள்வி நம்ம முன் வச்சிருக்கிறோம். அதை தான் அங்கே ரமேஷ் கோவிந்தசாமி படையாச்சி அவர்கள் வந்து கேட்குறாரு. இந்த அரசு இந்த பஞ்சமி நிலத்தை எப்படியெல்லாம் செய்து கொண்டிருக்குன்னு இதற்கும் விரைவில் ஒரு விடிவு வரும்.
அதற்குள்ளாக நீங்கள் வந்து ஏதாவது பெரிய சலசலப்பை தோன்றி வேற ஒரு பக்கம் மடமாத்திர விஷயத்தை செய்யலாம். செய்துக்கிட்டு இருக்கீங்க, தொடர்ச்சியாக செய்யுங்க. எல்லாவற்றுக்கும் சேர்ந்து ஒரு அறுவடை நடந்து தானே ஆகணும். விதைச்சதெல்லாம் திரும்பி பார்க்கும்போது, அது Vck தோழர்களுக்கும் சொல்கிறேன், விதைச்சதெல்லாம் திரும்ப பார்க்கும்போது விதைஞ்சி ஆகணும், அதை அறுத்து தானே ஆகணும். அது திராவிட மாடல் அரசுக்கும் சொல்கிறோம். இப்போ இதையெல்லாம் சொல்லி நீங்கள் தாண்டி தாண்டி வந்திருக்கீங்க. விசாரணை தொடங்குறப்ப பல விடயங்கள் வெளியே வரும்போது இதுக்கு பின்னால் நடந்திருக்கிற சதியும் இதனால் ஏற்படக்கூடிய ஒரு சலசலப்பும் அதனால் ஏற்படக்கூடிய அரசியல் சூழ்நிலைகளும் மக்களுக்கு வெளிச்சமாகன்றதை அந்த நேரத்தில் சொல்ல வரேன். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தற்பொழுது ஜெனீவாவில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையினுடைய 60வது மனித உரிமை கூட்டத்தொடரில் பங்கேற்றிருக்கிறேன். இன்னைக்கு மிக முக்கியமாக எங்கள் தமிழ்நாட்டில் திரு airport moorthy அவர்களுடைய இந்த கைது, குண்டாஸ் கைது பற்றி நாங்கள் வந்து சில டாக்குமெண்ட்ஸ்லாம் இங்கே அப்லோட் பண்ணியிருக்கோம். அது சம்மந்தமான விவாதத்துக்கு நாங்கள் இன்னைக்கு கலந்துக்கிறதுக்கு வந்திருக்கிறேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து இந்த குண்டாஸ் ஆக்டை வந்து ரொம்ப தவறாக பயன்படுத்துகிற முதல் மாநிலமாக தமிழகம் இருக்குது அப்படிங்கிற ஒரு அறிக்கையும் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் நான் இங்கே வந்து சொல்ல வந்த விஷயம், இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராகவும் அதே போல் என்னுடைய வன்னிய சமூக தலைவர்களுக்கும் மக்களுக்கு எதிராகவும் இந்த குண்டா சட்டம் வந்து கடந்த ஆட்சியாளர்களாலையும் இது வந்து பயங்கரமாக அவர்கள் மீது திணிக்கப்படுது. அதன் அடிப்படையில் இந்த குண்டாஸ் இவர் மீது போடப்பட்டது ஒரு புனையப்பட்ட பொய்யான வழக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் நான் எடுத்து சொல்லி அவருடைய விடுதலைக்காக நாங்கள் இங்கே தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கோம். ஸோ சர்வதேச தமிழர் உரிமைகள் மீட்பு இயக்கம் சார்பாக ரமேஷ் கோவிந்தராசன் நான் தொடர்ச்சியாக இந்த பிரச்சனைகளை நான் இங்கே வந்து பதிவு பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். இதுவும் இல்லாமல் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய அந்த கொலைக்கு நீதி கேட்குற விஷயமாகவும், அதே மாதிரி அந்த டிசி லேண்ட் நம்ம ஊரில் இருக்கிற அந்த பஞ்சமி நிலம் சம்பந்தமாகவும் நான் அறிக்கையும் மிக வாய்மூல அறிக்கை நான் கொடுத்துருக்கிறேன். தொடர்ச்சியாக மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை மட்டும் இந்த கூட்டத்தொடரில் நாங்கள் வந்து விவாதிச்சுட்டு வந்துகிட்டு இருக்கிறோம். உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி.